Back G fam, how are you all and assalamu alaikum and good morning. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க ஜி ஃபேம்? நல்லா இருக்கீங்களா? ஹோப்ஃபுல்லி சேஃப். ஹோப் எல்லாரும் சேஃப் இருக்கிற பத்திரமா இருப்பீங்க அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். வணக்கம், வந்தனே, நமஸ்தே, நமஸ்காரம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எந்திரிச்சாச்சு. மணி வந்து பார்த்தீங்கன்னா 10. இன்றைய டே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அண்டு இன்னைக்கு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நாஸ்டா வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா நாஸ்டா வந்து ட்ரை பண்ணியிருக்கோம். அந்த நாஸ்டா என்னன்னு சொல்கிறோம் பாருங்க. இந்த நாஸ்டா வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அதான் நாஸ்தானே கொஞ்சம் ஆறி போச்சு. இது ஆக்சுவலாக யூடியூப்ல அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா நான் பார்த்தேன், அது செஞ்சு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சீஸ் போட்டு அடியில் வந்து பார்த்தீங்கன்னா கொபுசு, அதுக்கு மேலே முட்டை, அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா இது என்ன சொல்கிறது பிஸ்ஸா சாஸ், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சீஸ். ஸோ இதெல்லாம் அப்படி யூடியூப்பில் பார்த்துச்சு ஈஸியாக செய்கிற ரெசிபி அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சிச்சு. அப்புறம் மேலே கொஞ்சம் கேப்சிகம் இருக்குது. ஸோ இன்றைக்கி இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நாஸ்டா, ஒரு சீப்பஸ்ட்டு ஈஸியஸ்ட்டு ஒரு பீஸா அப்படின்னு கூட சொல்லிக்கலாம். ஸோ கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ஓகேவா? ஸோ இப்போதைக்கு இதுதாங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக இருந்தீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைபை தட்டி விட்டுக்கோங்க. ஸோ வாங்க, இன்றைக்கி நம்மளோட டே எப்படி கம்ப்ளீட் ஆகுது அப்படின்றத நம்ம ருட்டீன் பார்க்க போகிறோம் ஆஸ் அ டிரைவர், ஓகேவா? இப்போதைக்கு வாங்க டக்கு டக்குன்னு என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். முதல்ல இந்த நாஸ்தாவை சாப்பிட்டுக்குவோம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பண்ணணுன்றதை முடிவு பண்ணிக்கலாம்.
ஸோ ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வெளியே கிளம்பிட்டோம். பாங் வேற சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க, தொழு வேற போகணுங்க. சரி வாங்க, இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டீக்கு கிளம்புறோம். ஆஹா, இடிக்கிறானே இடிக்கிறானே, மொத்த வீட்டை இடிக்கிறான் பாருங்க உள்ள. ஓ, வீட்டு இடிக்கும் ப்ராசஸ் தாங்க நடந்துட்டு இருக்கு. அங்க பாருங்க, வீட்டை எப்படி இடிச்சு ஓட்டை போட்டுட்டு இருக்காங்க பாருங்க. இடிச்சு ஓட்ட ஓட்டையா போட்டு தள்ளுறாங்க உள்ள. அங்க பாருங்க, இதெல்லாம் எப்படி தெரியுமாங்க? அங்க பாருங்க, பாருங்க, பாருங்க,
மொத்த வீட்டையும் வந்து பார்த்தீங்கன்னா இடிக்கிறாங்க. கோடிக்கணக்கான மதிப்புள்ள வீட்டை எவ்வளோ அசால்ட்டா இடிக்கிறாங்க பாருங்க. இது எவ்வளவு பெரிய வீடுன்றதை பாருங்க. முதல்ல உங்களுக்கு இப்ப தெரியும் பாருங்க, உங்களுக்கு காட்டுறேன்.
இவ்வளவு பெரிய வீடுங்க. இந்த காம்பவுண்ட்ல இருந்து அது வரைக்கும் இருக்கிற ஒரு நல்ல வீடுங்க.
பட் யாரோ வாங்கியிருக்காங்க, அதை வாங்கியிருக்காங்க. பட் டோட்டலா இடிச்சுட்டு புது வீடா கட்டணும்னு ஆசைப்படுறாங்க அவங்க. என்ன பண்றதுன்னு தெரியல. அப்போ
சத்தியமாக இதுக்கெல்லாம் ரொம்ப பெரிய மனசு வேணும். வீடை விற்றவங்களோட நிலைமை நினச்சி பாருங்களேன். இந்த வீடு ஏன் வித்தாங்கன்னு தெரியல. இருக்கிற எல்லாரும் காலி ஆயிட்டாங்களா, இல்லை யாருமே இல்லையா அதை அனுபவிக்க அப்படின்னு சொல்லிட்டு செவுரு வரைக்கும் இடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
மேலே வரைக்கும் ஆரம்பிச்சிட்டாங்க. மேலே
அதான் இப்போதைக்கு எங்கடா போகிறோம் அப்படின்னா மார்க்கெட்டுக்கு போகிறோம். மார்க்கெட்டுக்கு எதுக்கு அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டிங்கன்னா காய்கறி, சிக்கன் எல்லாம் முழுசாக வந்து முதல்ல நம்ம வாங்கிட்டு வர சொல்லியிருக்காங்க. ஸோ அதை தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வாங்க போகிறோம். வாங்க போகலாம். வந்தாச்சுங்க நம்ம சிக்கன் மார்க்கெட்டுக்கு. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கோழி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கிடச்சிக்கிட்டே இருக்கும்.
நல்லா போயிடும் போல.
எல்லாமே கோழி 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 கோழியா இருக்கு. அந்தாண்ட கோழி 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 முட்டை.
கலேஜுக்கு ஈரல ஃப்ரீயா கொடுக்கலாம்,
ஈரல் ஃப்ரீயா கொடுப்பாங்களா? ஆமா, நம்ம பூனைக்கு கொடுக்கலாம்.
பூனைக்கு போடலாம்.
இவங்க வந்து வாங்கினா ஈரல் ஃப்ரீ. அப்புறம் அந்த ஈரலை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பூனைக்கு கொடுக்கறதுக்கு ஈஸியா இருக்கும். வாங்க வந்தோடனே வாங்கிட்டு போவோம். இங்கே வந்தாச்சு. ஸோ இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃப்ரோசன் ஐட்டமும் கிடைக்கும். ஃப்ரெஷ் சிக்கன் இந்த பக்கமாக இருக்கு பாருங்க. இதெல்லாம் ஐஸ் கிடையாது, ஜஸ்ட் அப்படியே கட் பண்ணி அதை முடிச்சுட்டு எல்லாத்தையும் எடுத்துட்டு குடல் குந்தாணி எல்லாம் பிடுங்கிட்டு மறுபடியும் பேக் பண்ணி இந்த மாதிரி ஃப்ரிட்ஜில் வச்சிருவாங்க. ஸோ இந்த சிக்கனை தான் இப்போ நம்ம வாங்க வந்திருக்கோம். வாங்கிட்டு அண்ணனோட வண்டி எடுத்துட்டு மறுபடியும் கிளம்பிடலாம். வந்து பார்த்தீங்கன்னா 5 கிலோ சிக்கன் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கியாச்சு. இதை வாங்கினதுக்கு நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஈரல், கோழி ஈரல் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக கொடுப்பாங்க. ஆக்சுவலாக இவங்கள்ட்ட ரெகுலராக வாங்கணும் அப்படின்னா அப்படி ஃப்ரீயாக கொடுப்பாங்க நமக்கு.
والله أمس أنا هذا وسيم معلوم هذا حيوان هذا ما هو ما بيشيل أمس زعلان
ஒரு கோழி ஈரல் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ஃப்ரீயாக கொடுத்துருக்காங்க, தெரியுதா?
والله هذا مشكلة أنا ودي عند مشكلة كده.
ஸோ ஒரு நல்ல குவாலிட்டி. ஸோ இது நினைச்சா நம்ம சமைச்சு சாப்பிடலாம், பட் கிடையாது. நம்ம வீட்டுக்கு இருக்கிற கிட்டன்ஸ் பூனை குட்டீஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் போடணும். அதனால தான் அதை வாங்கிட்டு போகிறோம். வாங்க போயிட்டு இதை பின்னாடி போய் வச்சிரும். சுஜய் பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா சிக்கன் வாங்கிட்டு நம்ம இங்கிருந்து கிளம்பிட்டோம். 1 கிலோ சிக்கன் இங்கே எவ்வளோ தெரியுமா? 17 ரியால், which means நம்ம ஊர் காசுக்கு 300, இப்போதான்டா கால்குலேட் பண்ணேன், 21.75 போட்டு பாருங்க. ஸோ 395 ரூபா சம்திங் நெருக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 400 ரூபாய் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா வருது. நம்ம ஊர்ல இப்போ எவ்வளோ இருக்கும் சிக்கன் நினைக்கிறேன்? ஒரு 200, 210 ரூபா, 220 ரூபா நான் இருக்கிறப்போ அதுதான் பார்த்தேன்.
270 ரூபா வரைக்கும் போயிட்டு நினைக்கிறேன்.
270 வரைக்கும் போயிடுச்சான்.
270 ரூபா வரைக்கும் போயிட்டு. சூடு நாளில் வந்துச்சுல எல்லாம் நிறைய சாவுவாங்க கோழி, அதனால ரேட் ஏற்றிடுவாங்க.
270 ரூபா. இப்போ நம்ம ஊர்ல எவ்வளோ போயிட்டு இருக்குன்றதை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, தெரிஞ்சுக்கலாம் எவ்வளோன்னு. சரி வாங்க, இன்னும் ஒரு சில இப்போ சீஸ், கிரீம் அது இதுன்னு சொல்லி என்னென்னமோ வாங்க வேண்டியிருக்கு. அதையும் வந்து வாங்கிட்டு இப்போ வீட்டில் கொடுத்துட்டு வந்துடலாம். பார்த்தீங்கன்னா இன்னும் டீ குடிக்கல. ஸோ அடுத்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கடை மூடி இருக்கு. ஸோ அதனால கேரளா கடையிலேருந்து ஒரே ஒரு டீயை மட்டும் வாங்கிட்டு அப்படியே போயிடலான்னு சொல்லிட்டு வந்திருக்கிறோம். வாங்க ஒரு டீயை வாங்கிட்டு அதுக்கப்புறம் போய் அடுத்ததை பார்ப்போம். கைஸ், சம்பவம் நடந்துட்டு இல்லையா? சாயா என்னடா இது, நமக்கு வந்த சோதனை.
ஏன்
சாயா இல்லை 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 இல்லை, நமக்கு டீ இல்லை, சாயா இல்லை, ஒன்றும் இல்லை. ஏன் இப்படி நடக்குதுன்னு தெரியலை. ஸோ முதலாளி சொன்னது எல்லாத்தையுமே இப்போ வாங்கிட்டு இந்த பக்கம் எடுத்தாச்சு. நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு lemon juice with mint, lime mint lemon juice. So இதையும் குடிச்சு பார்ப்போம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் வந்துட்டு இருக்கு. வந்தோடனே செல்லக்குட்டியை ஸ்டார்ட் பண்ணிட்டு கிளம்புவோம். வெயில் போட்டு தாக்குதுங்க. அண்ட் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டர் வெரி வெரி புவர் அப்படின்னு நோட்டிஃபிகேஷன் வருது. ஸோ ஓட்டுறதுமே வேஸ்ட்டு தான் அடிக்கிற வெயிலுக்கு. ஜிஃபேமே. ஸோ அடிக்கிற வெயிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மறுபடியும் கிளம்பிட்டோம். வீடு இடிக்கிற ப்ராசஸ் இப்போ கொஞ்சம் ஸ்டாப் பண்ணி வச்சிருக்காங்க. இல்லைன்னா டூ கூட்டு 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 காலையிலேருந்து சவுண்டு. எனக்கு தெரிஞ்சு அவன் வேணும்னே தான் இந்த டைமுக்கு ஸ்டாப் பண்ணுறான். ஏன்னு சொல்லு, அவனுக்கு ஏதோ சொல்லியிருக்காங்க போல இருக்கு, காலையில் மட்டும் இடி, மதியம் டைமில் இடிக்காத அப்படின்னு.
சாப்பாடு டைம் ஒரு மணி.
ஸோ இப்போ நம்ம எங்கடா போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா, நம்ம சிப்ஸுக்கு ஐடி போட்டோம்ல, ஃபுட்டு டெலிவரிக்கு ஐடி போட்டோம்ல, அந்த ஆஃபீஸ்க்கு தான் போகிறோம். Because நம்ம ஓட்டின பேமெண்ட்டை வாங்குறதுக்காக போயிட்டுருக்கோம். எவ்வளோ பேமெண்ட் நம்ம ஓட்டி வச்சிருக்கோன்றதை இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. ஓகேவா? வாங்க, வண்டி ஸ்டார்ட் பண்ணியாச்சு. கொதிக்குது, எவ்வளோலாம் கொதிக்க முடியுமோ அவ்வளவும் கொதிக்குதுங்கப்பா. போகிறேன் சரி. ஸோ ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ்க்கு வந்தாச்சு. ஸோ வாங்க, இவ்வளோ நாளாக ஓட்டினதுக்கு ஃபஸ்ட்டு பேமெண்ட் சிப்ஸ்லேருந்து இப்போ தாங்க வாங்குறேன். என்னடா இவ்வளோ நாளாக ஓட்டினேன் ஃபஸ்ட்டு பேமெண்ட்டுங்கிற அப்படின்னு சொல்லி சொல்லுவீங்க. எஸ், அது ஏன் அப்படின்னா 15 நாளைக்கு ஒருத்தர், சாரி 14 நாளைக்கு ஒருத்தர் தான் பேமெண்ட்டே கொடுப்பாங்க. அதுவும் நம்மளோட பேமெண்ட்டை முழுசாக கொடுக்க மாட்டாங்க. அது உங்களுக்கு என்ன ஏதுன்னு கணக்கு வழக்கு காமிக்கிறேன் பாருங்க. ஸோ இதில் தான் வந்து அந்த ஆஃபீஸ் இருக்குது. இந்த இடத்துக்கு தான் நிறைய பேர் கேட்டீங்க. ஸோ நம்ம டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கு கூட நிறைய போட்டு வச்சிருந்தோம். அந்த வீடியோ இருக்குது. அந்த வீடியோலேயே ஃபோன் நம்பர்லாம் உங்களுக்கு கொடுத்துருக்கேன், வேணுங்கிறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அண்ணனுக்கும் வந்து ஒரு ஐடி கொடுப்பியா அப்படின்னு சொல்லி கேட்கறதுக்காக தான் வந்திருக்கோம். ட்ரை பண்ணுவோம் வாங்க. ஃபுல்லாக யார் இருக்கான்னு சொல்லி தெரியல. Let's go. Okay G ஃபேமே. So பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம முடிச்சிட்டோம். ஸோ இங்கேருந்து தலைவன் வந்து வந்துட்டார். வந்ததுக்கப்புறம் அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் முடிச்சாச்சு. ஒரு பேக்கு கொடுறான்னு கொடுக்க மாட்டேங்கிறான் பயப்புல. Okay Mudir, I will go there and I will call you. Okay, tata tata. Okay, சுக்ரன். சரி ஓகே, இப்போ நம்ம கிளம்பியாச்சு. வாங்க நேராக நம்ம லாஜிஸ்டிக் கம்பெனிக்கு ஒரு புது இடத்துக்கு நம்ம கம்பெனி வண்டி அட்டாச் பண்ணுறதுக்கும் சொல்லியிருக்கோம். இந்த பேமெண்ட் வந்து இன்னும் கையில் வாங்கலைங்க. என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, இவர் வந்து ஐடி போட்டு கொடுக்குறவர், பேமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இன்னொரு ஆள் இருக்கார்ல, அவர் வரணும். ஸோ எல்லா டீட்டெயில்ஸ் எழுதி கொடுத்துட்டு வந்திருக்கேன். அவர் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்சிசிபியில் போட்டுருவாராம். ஸோ இப்போதைக்கு கிளம்புவோம். அண்ட் நாளைக்கு ஒரு லாஜிஸ்டிக் கம்பெனி, அதாவது பாக்ஸ் டெலிவரி பண்ணுவோம்ல, கொரியர் மாதிரி. ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு நம்ம போக போகிறோம். எல்லாமே இவங்க பேசி வச்சுட்டாங்களாம். ஸோ நாளைக்கு அங்கே போயிட்டு நம்மளோட வண்டியை அட்டாச் பண்ணுவோம். 50 60ங்கிறாரு. நக்கீலாவது 40 30 40 50ன்னாரு. இதில் 50 கொடுப்பாங்க, 60 கொடுப்பாங்க பண்ணணும் அப்படிங்கிறாங்க. ஒரு கொரியருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 6 ரியால் தான் கொடுப்பாங்களாம். பட் ஒரே ஜோனில் கொடுப்பாங்க. ஸோ அது நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஸோ நாளைக்கு அங்கே நம்ம போனால் தான் தெரியும் எப்படி நிலவரம் அப்படின்னு. அப்பா வெயில் பட்டையை கலப்புதுங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரில. இப்போ 2-3 நாளாக ரொம்ப ரியாத்தில் யாராவது இருக்கீங்கன்னா சொல்லுங்கள், உண்மையிலே இந்த 2-3 நாளாக எவ்வளோ டிஃப்ரெண்ட் தெரியுதுன்னு சொல்லிட்டு. ரொம்ப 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 வெயில் அடிக்குது. வண்டியை ஸ்டார்ட் பண்ணிட்டு கிளம்புவாங்க. வண்டிக்கு நிழல் கிடைக்கல, பாதி நிழல் மீதி இதாக இருக்குது. ஏதோ வாங்க போகலாம். வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பேசிட்டோம். ஸோ வந்து ஐடி நம்மளுது இன்னும் பேர் காட்டலன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இந்த கம்பெனியில் தான் வந்திருக்கோம். வாங்க போய் பேச்சுவார்த்தை நடத்திட்டு ஒரு ஐடியா ரெடி பண்ணிட்டு டெய்லி இந்த கம்பெனிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வரணும். வந்துட்டு நம்மளோட ஐடியா வந்து பார்த்தீங்கன்னா சாரி நம்மளோட கொரியர் பார்சல்லாம் இந்த கம்பெனிலேருந்து பிக்கப் பண்ணிட்டு போயிட்டு இவங்க கொடுக்குறத நம்ம டெலிவரி பண்ணிட்டு வரணும். ஜிஃபான் இந்தா
போயிட்டு தண்ணியை குடிப்போம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி பேசிஸில் இது வந்து ஆக்சுவலாக என்னென்னா போஸ்டேஜ் பியாண்ட் டெலிவரி அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. பெரிய பெரிய பார்சலும் வருது, குட்டி குட்டி பார்சல்லாம் அங்கே வச்சுருக்காங்க. ஸோ நம்ம கார் அப்படிங்கக்குள்ளே நம்ம காருக்கு ஏற்ற மாதிரி பார்சல்ஸ்லாம் கிடைக்கும். அது நம்ம டெலிவரி பண்ணுற மாதிரி இருக்கும் ஜிஃபேன். ஸோ பார்க்கலாம் எப்படி தான் இருக்குன்னு சொல்லிட்டு. ஒரு பார்சலுக்கு 6 ரூபா கொடுப்பாங்களாம். ஆனால் டெய்லி என்னமோ பெருசாக அதிகமாக வரும்னு நினச்சேன். அது அதிகமாகலாம் ஒன்றும் இல்லை, அப்படியே குட்டி குட்டியாக தான் கொடுக்குறாங்க. செக் பண்ணுவோம் எப்படின்னு. எல்லாமே பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா போஸ்டேஜில் நம்மளோட ஐடி வந்து ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. Let's try our luck in another one new company. ஏன் அப்படின்னா நீங்கள் நிறைய பேர் கேட்பீங்க, ஏன்டா இப்படி பண்ணுற, அதாவது ஒரு இடத்துல வேலை செய்யறியாடா நீ தவிக்கிட்டே இருக்கிறியா அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. இந்த மாதிரி நமக்கு ஃப்ரீயாக வெளியே வேலை செய்யறதுக்கான வாய்ப்பு கிடைச்சிருக்கு அப்படின்னா யாருமே வந்து இந்த மாதிரி Saudi Arabia வில் ஒரே இடத்துல பிடிச்சிட்டு அதே இடத்துல இருக்கணும்னு ஆசைப்பட மாட்டாங்க. அவங்களோட லக்கை வேற வேற இடத்துல டெஸ்ட் பண்ணி பார்க்கணும்னு ஆசைப்படுவாங்க. ஸோ ஆசைப்படுவாங்கன்றதை விட ஒரே வேலையில நம்மளுக்கு நிரந்தரமாக ஃபுட்டு கிடைக்காது. இப்போ சிப்ஸ்லாம் அன்றைக்கி நான் ஒரே நாளில் 270 ரூபாய்க்கு ஓட்டினேன். பட் டெய்லி என்னால் அதை ஓட்ட முடியுமான்னு கேட்டால் இல்லை, வாரத்தில் 2 நாள் தான் அதில் லக் அடிக்கும், மீதி நாள்லாம் சும்மா தான் இருக்கணும். ஸோ இந்த மாதிரியெல்லாம் சேர்த்து வச்சுக்கிட்டா தான் இதுலேயும் அதுலேயும் இதுலேயும் அதுலேயும் மாற்றி மாற்றி ஓட்டும் போது ஓவராலாக எண்ட் ஆஃப் the மந்தில் நமக்கு அது ஒரு என்ன அமௌண்ட்டாக வந்து நிற்கிது, அதுதான் நம்மளோட இன்கமாக இருக்கும். Let's see, ID செஞ்சோடனே உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன் இதோட இது ப்ரொசீஜர்லாம் எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. ஜிஃபேமே ஐடி பாஸ்வேர்ட்லாம் பக்காவாக போட்டாச்சு. புது கம்பெனி போஸ்டேஜில் நம்ம வண்டியை வந்து பார்த்தீங்கன்னா சிங்கக்குட்டியை அட்டாச் பண்ணியாச்சுங்க. ஒரு டெலிவரிக்கு 6 ரியால் தான் ஆனால் கொடுப்பாங்க ஒரே ஜோனில். பட் நம்ம கம்பெனிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவங்க எவ்வளோ பே பண்ணுறாங்கன்னா 12 ரியால் கொடுக்குறாங்க. பட் நமக்கு 6 ரியால் தான் இவங்க கொடுக்குறாங்க, 6 ரியால் அவங்க எடுத்துக்கிறாங்க. <laughs> ஏன் அப்படின்னா நமக்கு வேலை வாங்கி கொடுத்துருக்காங்க, அதனால. ஸோ அந்த மாதிரி கனெக்ஷனு டெய்லி வந்து அவங்க 40 இல்லை 50 அப்படின்னாங்க, பிரித்து வைக்கிறாங்க, எடுத்து கொடுக்குறாங்க.
அது மட்டும் இல்ல, அப்புறம் அவங்க வந்து நம்மளுக்காக இங்க வந்து பிரிச்சு வைக்கிறாங்க.
ஸோ அந்த மாதிரி சின்ன சின்ன வேலைகளை அவங்க பார்த்துக்கிறாங்க. ஸோ டெய்லி நான் வந்து எனக்கு எந்த ஏரியா பிடிச்சிருக்கோ இனிமேல் அந்த ஏரியாவில் இருக்கிற டெலிவரி ஷிப்மெண்ட்டை நான் எடுத்துகிட்டு கொடுக்கணும்னு ஓடிடுவேன் ஜிஃபேம். இதுதான் இப்போ இருக்கிற கான்செப்ட். ஓகேவா? நாளையிலேருந்து நான் ஒர்க் இங்கே வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறேன். வாரத்தில் 4 நாள் இங்கே, 2 நாள் சிப்ஸில். ஸோ இதுதான் நம்ம வந்து இப்போதைக்கு கான்செப்ட் பண்ண போகிறோம். எப்படி இருக்குன்னா இதில் ஓட்டி ட்ரை பண்ணிடுவோம். நமக்கு எப்படி இருக்குது, எப்படி லாபமா நஷ்டமா அப்படின்றதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும்ல. So this is our new company postage. இது வந்து பார்த்தீங்கன்னா கொரியர் தான். ஆக்சுவலாக இது வந்து என்ன கான்செப்ட் அப்படின்னா ஒரு சேம் டே டெலிவரி கான்செப்ட் அப்படிங்கிறதால 4 மணிக்கு தான், சாயந்தரம் 4 மணிக்கு தான் வந்து நம்ம பிக்கப்பே பண்ணணும். நைட்டோட நைட்டாக போயிட்டு எல்லாத்தையும் முடிச்சுட்டு ஓடி வந்துடணும். இல்லையா நாளைக்கு காலையில் வரணும், மிச்சம் இருந்ததை இங்கே கொடுத்துட்டு அடுத்த ஷிப்மெண்ட் எடுத்துட்டு கொடுக்கணும்னு ஓடணும். ஸோ இப்படி ஒரு கான்செப்ட். இது கட்டுப்படி ஆகுதா இல்லையான்னு இதில் ஓட்டி பார்த்துட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன், இதில் நமக்கு லாபமா நஷ்டமா அப்படின்றத. ஓகேவா? இப்போதைக்கு இந்த சுளைன்ற இந்த ஏரியாவிலேருந்து கிளம்புவோம். இங்கே இருக்கிறது எல்லாமே லாஜிஸ்டிக், நிறைய லாஜிஸ்டிக்ஸ் அந்தந்த கம்பெனிஸ்லாம் நிறைய இருக்குது. Let's try tomorrow ஒரு புது உதயத்துடன் ட்ரை பண்ணி பார்க்கலாம். சிவமே வந்துட்டோம். இந்த வீட்டை பாருங்க, நல்லா இடிச்சு தள்ளிட்டாங்க வீட்டை. மேல் பக்கத்துல இருந்து நல்லா இடிக்க காலி காலி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. வா, என்னடா இது? எங்க இதை பாருங்க, இது பாருங்க, இது அநியாயத்துக்கு கொடுமை பண்ணுது இந்த பூனை. 3 குட்டிங்களையும் வச்சுட்டு இங்க பாருங்க, நம்ம கதவு திறந்தா கூட எவ்வளவு இடைஞ்சலா இருந்தாலும் நான் நவுருவனா, நீ வேணா எங்கன்னா போடா அப்படிங்கும். படுத்துக்கிட்டு நவுருவனாங்குது. எங்க ரெண்டு தான் இருக்கு, இன்னொன்னு எங்க?
உள்ள போயிடுச்சு.
இங்கே உள்ள ஓடிச்சா? இதுக்கட்டில் ஓடிடுச்சா? கொய்யால கொய்யால இன்னொருத்தன் உள்ள போயிட்டான்.
உட்காந்துருக்கோம்மா.
அந்த பாருங்க, இங்கே உட்காந்துருக்கான் பாருங்க உள்ள. மூணுமே வெளியே வருவோனாங்குதுங்க. ஓகே, பாக்ஸை கழட்டி போட்டுருவோம். ஓகே ஜிஃபேம், கம்பெனியில் வந்து பார்த்தீங்கன்னா அட்டாச் பண்ணியாச்சு. நாளை வந்து நம்மளோட புது ஒர்க் எப்படி போகுது அப்படின்றத நம்ம பார்க்கலாம் ஜிஃபேம். ஹோப் நல்லபடியாக போகணும்னு நினைப்பு, பார்ப்போம். ஒரே ஜோனில் தான் கொடுப்பாங்க. என்ன நடக்குதுன்னு செக் பண்ணிக்கலாமே. இதில் இல்லை ப்ராஃபிட் இருக்கா இல்லையா அப்படின்னு. எவ்ரி 2 வீக்ஸ்க்கு தான் பேமெண்ட்டு. Let's see.
Finally வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு குட்டி டியூட்டி வந்துருச்சு. முதலாளி முதல் முறையாக வந்து பார்த்தீங்கன்னா மேடத்தை கொண்டு போய் இறக்கி விட்டுட்டு வாப்பா உங்க வீட்டில் அப்படின்னு சொல்லியிருக்காப்புல. சரி ஓகே இறக்கி விட்டுட்டு வரேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஸோ வாங்க இப்போ டக்கு டக்குன்னு நம்ம கிளம்புவோம். என்ன ஏதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் பார்த்துட்டு அப்டேட் பண்ணுறேன்.
அண்ட் இந்த பக்கம் நம்ம வண்டியோட டேஷ்போர்டை கொஞ்சம் பாருங்க. என்னடா இது அப்படின்ற மாதிரி சொல்லுவீங்க. இதுக்கு நான் ஒரு ஷார்ட்ஸ் வந்து ரெடி பண்ணி போடுறேன் உங்களுக்கு. எப்போ போடுவேன்னு எனக்கே தெரியாது. ஆனால் அது ஷார்ட்ஸ் போடுறேன். கேட்டேன்னா நீங்களே ஷாக் ஆயிடுவீங்க. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருக்க போகுது. ஸோ அது உங்களுக்கு என்ன ஏதுன்னு சொல்லிட்டு நான் பார்த்துட்டு அப்டேட் பண்றேன். ஓகேவா?
இப்பவுமே முதல் அம்மா வந்து பார்த்தீங்கன்னா இறக்கி விட்டாச்சு. ஸோ எங்கடா இருக்காங்கன்னு பாக்குறீங்களா? அவங்க பின்னாடி இருக்காங்க, அதை நம்ம காட்டவும் முடியாது. ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா கிளம்பிக்கிட்ட போயிட்டாங்க. ஃபர்ஸ்ட் டைம் இந்த ஒரு மாசம் கழிச்சு எனக்கு முதலாளியோட ஒரே ஒரு டியூட்டி வந்திருக்குன்னா பார்த்துக்கோங்களேன். இப்போ உங்களுக்கு வந்துட்டு ஒரு விதமான கன்ஃபியூஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உருவாகலாம். என்னடா நீ என்னமோ பிரி விஜா கிரி விஜா அது என்ன இது என்ன அப்புறம் முதலாளி டியூட்டிங்கிற அப்படின்னு. ஏன்பா முதலாளி விசா கொடுத்துருக்கிறாரு, அவருக்காக இந்த மாதிரி ஒரு சில ஹெல்ப் கூட நம்ம பண்ணலாம்னா அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சரியா இருக்காது. ஸோ அதெல்லாம் தப்பாயிடும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம அவங்களோட போயிட்டு மேடத்தை விட்டுட்டு வர முடியுமா அப்படின்னு கேட்டாங்க. நான் விட்டுட்டு வரேன் அப்படின்னு. ஸோ மேடத்தோடைய முதல் டியூட்டி. ஸோ செம ஹாப்பி. அப்புறம் இந்த ஆம்பியன்ட் லைட் எப்படா உனக்கு கிடைச்சிச்சு, இது ஏன் இந்த சைடுலாம் இல்லை இந்த சைடு மட்டும் இருக்கு அப்படின்னு சொல்லிலாம் கேட்காதீங்க. ஆக்சுவலா அவ்வளோ கொழுப்பு வந்துச்சா, அவ்வளோ பணம் வச்சிருக்கேடா, ஆஹா ஓஹோன்னு மறுபடியும் எல்லாருமே திட்ட ஆரம்பிச்சிடாதீங்க, கத்த ஆரம்பிச்சிடாதீங்க. இது வந்து என்ன தெரியுமா, உங்களுக்கு ஒரு சின்னதாக உங்களுக்கு சொல்றேன் பாருங்க. இது வந்து எப்படி நான் வாங்கினேன் அப்படின்னா, அலி எக்ஸ்பிரஸ்ல வந்து ஃபர்ஸ்ட் டைம் யூஸ் பண்ணும்போது அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ணும்போது ஒரு புது மெயில் ஐடி கொடுத்து நம்ம லாகின் பண்ணோம் அப்படின்னா முதல் 3 பொருள் வந்து நமக்கு வெறும் 1.95 ரியாலுக்கு கிடைக்கும். ஸோ 5.95 ரியாலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் இன்னும் 2 ஐட்டம் வர வச்சிருக்கேன். அதையும் ஷார்ட்ஸ் நான் எடுத்து உங்களுக்கு நான் காட்டுறேன். அது யூனிக்காகவும் இருக்கும், சின்னதாக இருக்குது, என்னடா அது நல்லா இருக்கு அப்படின்னு தோணுச்சு. மேலே இருக்கிற பர்தாவை எடுத்துட்டேன். ஓகேங்களா, எடுத்தாச்சு. இந்த லைட்டு பாருங்க, இந்த பக்கம் USB சொருவி இருக்கு. எத்தனை பேர் தெரியுதுன்னு தெரியல. இங்கே ஒயர் போது பாருங்க, அதை அப்படியே இங்கே அப்படி சொருவி வச்சிருக்கேன். ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னா அப்படி இங்கே ஷோ ஆகுது. நல்லா இருக்குல்ல? 2 ரியால், 1.95 ரியால் நம்ம ஊர் காசுக்கு மிஞ்சி போனால் ஒரு 50 ரூபா கூட இல்லைங்க, 40 ரூபா சம்திங் வந்து பார்த்தீங்கன்னா இது நம்ம போட்டிருக்கோம். 50 ரூபானே பிடிச்சிக்கோங்களேன். ஒரு 50 ரூபாய்க்கு ஆம்பியன்ட் லைட் அப்படிங்கிறது இந்த பக்கம் உள்ள வரைக்கும் இருக்கு, கவலைப்படாதீங்க. ஸோ சைட்ல இருந்து பார்த்தா தெரியும். பக்காவா இருக்கா?
50 ரியாலுக்கு எனக்கு செம்ம கிரேசியாக இருந்துச்சுங்க இது. ஸோ போடுவோம், இதெல்லாம் வருமா அப்படின்னு கூட எனக்கு தெரியாது. டக்குன்னு பார்க்குறேன், போ வந்துருச்சு. என்னடா இது ஆச்சரியமா இருக்கு, இது வந்துருச்சு அப்படின்னு சொல்லி நானே வந்து பார்த்தீங்கன்னா உண்மையில ரொம்ப ஆச்சரியப்பட்டேன். எஸ் ரியலி இது வந்து இது ரியலி it's work அப்படின்னு நம்ம சொல்லணும். ஃபிட்டிங் அங்கங்கே வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக இங்கே ஒரு ஃபிட்டிங், இந்த இடத்துல ஒரு ஃபிட்டிங் மட்டும் கொஞ்சம் தடுமாறுது. அதை அப்படி இப்படின்னு எப்படியோ சரி பண்ணிடலாம். பட் ஓகே இல்லைங்க, 50 ரூபாய்க்கு வேறு என்னங்க வேணும், நீங்களே சொல்லுங்க பார்ப்போம். இங்கே பாருங்களேன், லைட் ஆஃப் பண்ணதுக்கப்புறம் அதோட உண்மையான அந்த ஒரு இது வெளியே வருது பாருங்க. வாவ், இங்கே இருட்டாக இருக்குது. ஸோ இங்கே வெளிச்சம் இருக்குது கிட்ட, அது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அவ்வளோதான். லைட் அப்படியே தெரியுது. அப்புறம் என்ன கேமராவில் நல்லாவே இங்கே பாருங்க, இப்போ டேர்ன் பண்ணதுக்கப்புறம் பாருங்க வெளிச்சம் போயிடும். ஸோ இப்போ உங்களுக்கு நல்லாவே தெரியும் பார்த்தீங்களா? வாவ், செமையா இருக்குல்ல? 50 ரூபாய்க்கு அப்புறம் வேற என்ன, சும்மாடே நம்மளே உட்காந்து கையில் அப்படியே நான் ஒட்டி விட்டேன் டேஷ்போர்டில். உண்மையிலே ரொம்ப நல்லா இருக்கு. இப்போ இங்கிருந்து வந்தது தான் வந்தாச்சு. மணி வந்து பார்த்தீங்கன்னா 8:30 ஆகுது ஜி ஃபேமே. சரி, சிப்ஸ் ஓப்பன் பண்ணி போடுவோம். நாளைக்கு புது கம்பெனியில் ஓட்ட போகிறோம். டெய்லி 4 மணிக்கு மேலே தான் அது. சரி, இங்கிருந்து ஓப்பன் பண்ணி ஒரு 25-30 ரூபான்னு வந்துச்சுன்னா ஒரு 2 டெலிவரி பண்ணிட்டு அப்படியே வீட்டுக்கு போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா. என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். ஆன் பண்ணி வச்சிருக்கேன். ஆர்டர் வந்தோடனே உங்களை நான் கண்டினியூ பண்ணுறேன். வாங்க ஜி ஃபேம் போகலாம்.
ஸோ ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரூமுக்கு வந்துட்டோம். ஸோ ரூமுக்கு வந்தோடனே வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஞாபகம் வந்தது ஒரு
கொய்யா. அந்த கொய்யா நம்ம வந்து வாங்கி வச்சுருந்தோம். நல்லா அப்படியே முத்து மாதிரி தண்ணி மேலே நிற்கிதா கழுவி வச்சுருக்கோம். இந்த கொய்யா வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம சாப்பிட போகிறோம். Saudi Arabia வுக்கு வந்து ஃபஸ்ட்டு டைமு இந்த 9-10 இயர்ஸ் கிட்ட ஆக போகுது கொய்யா வாங்கி சாப்பிட போகிறோன்னா பார்த்துக்கங்களேன். இந்த கொய்யாவை ரைட் ஹேண்டால் சாப்பிட்ணும். இது ஏதோ ஒரு வேறு கண்ட்ரி கொய்யா, பார்க்கவே பளபளப்பாக வளவலன்னு இருக்கு பாருங்க. பட் டேஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் விற்கிற அந்த கொய்யா மாதிரி அப்படியே தான் இருக்குது அந்த taste. Okay G ma'am, finally வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட இது முடிஞ்சிச்சு. அண்ட் புது கம்பெனியில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு டைமு நாளைக்கு வண்டி ஓட்டி ட்ரை பண்ணுவோம், எப்படி தான் இருக்குன்னு சொல்லிட்டு பார்ப்போமே. வாங்க போகலாம். அடுத்த வீடியோவில் மறுபடியும் மீட் பண்ணுவோம். நாளைக்கு புது கம்பெனியில் வண்டி ஓட்டிட்டு எப்படி அதோட ரெவன்யூ இருக்குன்றதையும் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன்.